குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சி தனுசு, மகரம் மற்றும் கும்ப மீனராசி நேயர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் இந்த வருஷம் முழுசுக்கும் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்துருவோம். நீங்கள் இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போங்க. நேயர்களே, இந்த தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிகளும் காலபுருஷ தத்துவத்தில் கடைசியாக வரக்கூடிய 4 ராசி. இப்போ குரு பகவான் தனுசுக்கு, அதாவது தனுசு ராசி மற்றும் லக்னம், இது ரெண்டுக்குமே இந்த பதிவு பொருந்தும். இந்த தனுசு ராசி மற்றும் லக்னத்திற்கு இந்த 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருன்னா, முதல்ல அவர் உங்களுடைய ஜென்ம லக்னம் அல்லது ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். எங்க? மேஷத்தில். சரிங்களா? அப்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராசிநாதன் அல்லது லக்னாதிபதி இருப்பது சிறந்த ஒரு அமைப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றது இயற்கை சுபகிரகங்களான குரு, சுக்கிரன் போன்ற கிரகங்களுக்கு ஒரு நல்ல உகந்த இடம். அதுலேயும் குருவுக்கு 1, 5, 9 இந்த மூணுமே சிறப்பான இடங்கள். புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குருவினுடைய அமைப்பு சிறப்பு. அப்போது இந்த ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு 4 மாதம் 120 நாள் மிக சிறந்த ஒரு அமைப்பு தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு ஏற்படும். இந்த தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த 4 மாதமும் உயர்கல்வி, குழந்தைகள் விஷயத்தில் மேன்மை, வியாபார நுணுக்கங்களை அறிந்து வியாபாரத்தில் புதுசாக யுக்திகளை கடைபிடிச்சு வளர்றது, investment, share market trading, crypto போன்ற யூக அடிப்படையிலான வர்த்தகங்கள், business advice, financial advice, chartered accountant போன்ற துறைகள், ஜோதிடம், ஆராய்ச்சி இது போன்ற துறைகள் எல்லாத்துலேயுமே நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். 5ஆம் இடத்தில் இருந்த குரு, இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு தனது 5, 7 மற்றும் 9ஆம் பார்வையாக 9ஆம் இடமான சிம்மத்தையும், 11ஆம் இடமான துலாத்தையும், 1ஆம் இடமான உங்களுடைய ஜென்ம ராசி அல்லது லக்னம் தனுசையும் பார்க்குறாருங்க. ஸோ இந்த ஏப்ரல் இறுதி மே முதல் வாரம் வரைக்கும் குருவினுடைய அமைப்பானது உங்களுக்கு திருமண பிரச்சனைகளில் இருந்த பிரச்சனைகளை நீக்கிறது, திருமண தடைகளை நீக்கி திருமணம் ஆகிறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்துறது, முதல் திருமணம் கை கூடாமல், அதாவது பிரிந்து டிவோர்ஸ் ஆகி ரொம்ப வருஷமாக இருக்கிற நேயர்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்பிற்கான அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த குருவினுடைய பார்வை ஏற்படுத்துது. பாக்கியஸ்தானத்திற்கு குரு பார்வை. அப்போ பாக்கியஸ்தானம் சிம்மம். அப்போது சிவ வழிபாட்டு, அந்த சிவ வழிபாட்டினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் ரொம்ப அதிகப்படியாக கிடைக்கும்.
சிவ வழிபாட்டில் அதிக நாட்டம் ஏற்படும். சிவன் கோயில்களுக்கு அடிக்கடி போவீங்க. சிவாலயங்களுக்கு பக்கத்துலேயே நீங்கள் வந்து இடம் மாற்றி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். ஸோ இதெல்லாமே இந்த 9ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருப்பதனால், 11ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருப்பதனால் நான் சொன்ன ஆல்ரெடி இரண்டாவது திருமண அமைப்புகள் ஏற்படும். சொத்து வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க, சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க கூட இருந்த மனக்கசப்பு மனக்கவலைகள் நீங்கும். அவர்களோடு இணைந்து இணக்கமாக சூழ்நிலை ஒரு செயல்களை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீண்ட தூர பிரயாணங்கள் திருப்தி தரும். ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்ல அடிக்கடி வாய்ப்புகள் ஏற்படும். சுப காரியங்கள், கும்பாபிஷேகம் போன்ற கோயில் விஷயங்களில் கலந்துக்கிட்டு ஒரு மரியாதைக்குரிய பொறுப்பில் இருந்து அதை நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இஷ்ட தெய்வம் உங்களுடைய அனுகூலம், இஷ்ட தெய்வ அனுகூலம் உங்களுக்கு அதிகரிக்கும். தெய்வ வழிகாட்டுதல் இருக்கும். அதே போல் 1ஆம் இடமான உங்களுடைய ஜென்ம லக்னம் அல்லது ராசிக்கு குருவின் பார்வை, இது என்ன செய்யுதுன்னா உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்பானது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பட்சத்தில் மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, அதே போல் குலதெய்வ அனுகூலம், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அது நீங்கி அந்த சொத்து கைக்கு வர்றது, அல்லது அதற்கு இணையான பொருளாதார அதுக்கு ஆசா கைக்கு வர்றது, இந்த விஷயங்கள்லாம் ஏற்படும். சரிங்களா? நல்லா இருக்குது. அதே மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 7 மாத, கிட்டத்தட்ட ஒரு 8 மாத காலம் குரு 6ஆம் இடத்துக்கு போயிடுறாருங்க. அப்போ 6ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. உங்கள் ராசிக்கு 6க்கு குரு போகும்போது என்ன ஆகுதுன்னா, கடன்களால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். கடன் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடம் வாங்குறீங்க, அந்த இடத்த வந்து லோன் போட்டு வாங்குறது. ஒரு வீடு வாங்குறீங்க, அந்த வீட்டு லோன் போட்டு வாங்குறது. இல்லை ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு பேங்க் லோன் போட்டு அந்த அந்த இடத்த கட்டுறது, வீடாக கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். சரிங்களா? தொழில் பண்ணிட்டுருக்கவங்க, பிஸ்னஸ் பெரிய லெவலில் பண்ணுறவங்களுக்கு வியாபார கடன் இப்போ கிடைக்கும். கிடைச்சி அடுத்த கட்டத்துக்கு ஒரு தொழிலில் ஒரு ஒரு உயர்வு, ஒரு ஜம்புக்கு போகணுன்னா அதையும் செய்யலாம். அதே போல் இந்த 6ஆம் இடம் குரு, அதாவது உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடமான ருணம், ரோகம், சத்ரு அப்படின்ற இடத்துக்கு போகும்போது குரு எப்பயுமே இயற்கையாகவே தான் இருக்கிற இடத்தினுடைய காரகத்துவத்தை கொஞ்சம் கெடுப்பார். சரிங்களா? ஏன்னா அது இருக்க குருவோடைய தன்மை, அது தான் இருக்கிற வீட்டினுடைய காரகத்துவத்தை சற்று ஆட்டி பார்க்கக்கூடிய அமைப்பு குருவுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போகும்போது கடனை அழிப்பார், நோய்களை குறைப்பார், எதிரிகளை அடக்குவார்.
இப்போ எதிரி இல்லாமல் ஆவாங்க, எதிரிகள் குறைவார்கள். புரியுதுங்களா? நோய் குறையும், கடன் குறையும். ஸோ இந்த அமைப்புகள் நிச்சயமாக ஏற்படும். அதே போல் சர்வீஸ் செக்டார், சேவை, அதாவது மாச சம்பளத்துக்கு வேலை பார்த்துருக்கவங்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம், ஹோட்டல் துறை, உணவுத்துறைகளில் வேலை செய்கிறவங்க அல்லது கடை வச்சுருக்கிறவங்களுக்கு உங்கள் தொழிலில் ஒரு இடமாற்றமோ அல்லது ஒரு முக்கியமான சேஞ்சோ ஏற்படுறது, இதெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ பார்த்து இருக்கணும். இந்த குரு பகவானுடைய பார்வை பலம் உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு விழுது. சூப்பரான அமைப்பு. வேலை ஃபுல்லாக இருக்கும், வேலை வெட்டி இல்லாமல் இருக்கும். சார் கடை ஓடிட்டுருக்கு, வேலை நிறைய இருக்கும், வேலை செய்கிறதுக்கு டைம் இல்லைன்ற அளவுக்கு வேலை இருக்கும். உங்களுடைய செயல்களுக்கு முழு பலன் கிடைக்கும், முழுமையான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது பணம் வருதோ இல்லையோ அது செகண்டரி. ஆனால் இந்த 10ஆம் இடத்திற்கு குரு பார்வை வரும்போது தொழில் விருத்தி பண்ணிவிடும், தொழில் விருத்தி அடையும், நல்ல லாபகரமான மேன்மையான அமைப்புகள் தொழிலில் ஏற்படும். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை மாறுறது, இடம் மாறுறது, தொழில் மாறுறது, இதெல்லாம் இந்த ஏப்ரல் மேக்கு மேலே நீங்கள் பண்ணுறது நியாயம், பண்ணலாம். புரியுதுங்களா? ஸோ தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு இது நடக்கும். இது எல்லாமே பெரும்பாலானவங்களுக்கு இது நடக்கும். 10ல் 7 பேர்த்துக்கு இது நடக்கும். 10ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை மிகச்சிறப்பு. ஓகேங்களா? முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி கடன்களை நீங்கள் செய்து அவர்களுடைய அனுகூலம் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். குருவினுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு விழுது. அப்போ என்னாகும்? ஏதாவது ஒரு வகையில் செலவு அதிகரிக்கும், நீண்ட தூர பிரயாணம் ஏற்படும், வேற மொழி, வேற்று இனம், மதம் போன்ற விஷயங்கள் அது சார்ந்த நபர்கள் கூட பழக வேண்டிய அமைப்புகள் வரும். தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு குருவின் பார்வை மிகச்சிறந்த அமைப்புகளை கொடுக்கும். என்ன கொடுக்கும்? குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்துக்கு ஒரு சேஃப்டி இருக்கும். இது வரைக்கும் குடும்பத்தில் சேஃப்டி இல்லாமல் அங்கே இங்கே சண்டை சச்சரவு, இவங்க அங்கே போகிறது, அவங்க இங்கே போகிறது, யார் யாரோ உங்கள் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்தாலும் இப்போ அது மாறும். ஓகே, குடும்பம் அந்த பழைய ஒரு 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 நல்ல ஒரு சூழலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு குருவின் பார்வை இருப்பது, இரண்டுக்குரியவன் 3ல பலமாக இருக்கிறது. குடும்பம் நிச்சயமாக குடும்பத்தில் சந்தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கும், பெரிய பிரச்சனைகள் வராது. பணம் கையில் புழங்கும், தாராளமாக புழங்கும். பணம் காசு கையில் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைக்கு சமுதாயத்தில் மரியாதை இருக்கும். வார்த்தை முக்கியத்துவம் பெறும். உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு ஏற்படும். புரிஞ்சதுங்களா? இதுதான் உங்களுக்கான சூழல், உங்களுக்கான நிலை.
சரி, இப்போது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா முக்கியமாக நீங்கள் வணங்க வேண்டியது பிரம்மதேவன். ஓகேங்களா? பஞ்சபூத தத்துவத்தில் நில தத்துவத்தை வழிபடணும். அப்போது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் தான் பஞ்சபூத ஸ்தலங்களில் நில தத்துவத்திற்கான ஸ்தலம். ஒரு தடவை அங்கே போய் ஏகாம்பரேஸ்வரரை வழிபட்டு வர்றது சிறப்பு. புரியுதுங்களா? காமாட்சி தாயையும் பார்த்து வழிபாட்டு பண்ணிட்டு வாங்க. அதே போல் உங்களுடைய ஜனன கால ஜாதகம் நல்ல தசபுக்திகள் அமையிற பட்சத்தில் இந்த வருஷம் அசுர வளர்ச்சி எட்டுன்றதுல மாற்று கருத்து இல்லை. சரி, இப்போ மகர ராசி லக்ன நேயர்களுக்கு வரலாம். மகரத்திற்கு இந்த மே மாதம் முதல் தேதி வரை குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் குரு உங்களுடைய 4ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. இது ஓகே தான், ஒன்றும் மோசம் கிடையாது. என்ன, மகர ராசி லக்னக்காரங்களுக்கு இடமாற்றத்தை கொடுப்பாரு. வேலை மாற்றம், வீடு மாற்றம், அல்லது வீட்டில் ஏதாவது டெமாலிஷன் ஒர்க் பண்ணுறது, வீட்டை விற்கிறது, வீட்டை சேஞ்ச் பண்ணுறது, வீட்டை பெயிண்டிங் ஃபுல்லாக கம்ப்ளீட் இன்டீரியர்லாம் மாற்றி பண்ணுறது, ஒரு குறிப்பிட்ட அளவு செலவு வீட்டில் கொடுப்பாரு, வீடு சார்ந்து. இது வந்து அந்த குருவோட அந்த அமைப்பு. மே மாதத்துக்கு பின்னாடி அந்த வீடு சார்ந்த பிரச்சனைகள்லாம் சொல்யூஷன் வந்துடும். குடியிருக்கிற வீட்டில் மாற்றுறது, டெமாலிஷ் பண்ணுறது இதெல்லாம் ஓகே. சொந்த வீடை மாற்றுறது, இடித்து மேலே கட்டுறது, அல்லது ஒரு ஃப்ளோரை இன்னொரு ஃப்ளோரை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ஏப்ரலுக்குள்ளே பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ஏப்ரலுக்கு பிறகு அது செய்ய வேண்டாம், மே மாதத்துலேருந்து அது செய்ய வேண்டாம். புரியுதுங்களா? சரி, அதே போல் கல்வி நிலை இந்த குரு பகவானால் சில நேரங்களில் கல்வியில் சில மந்த நிலை. ஏன்னா ஜென்மகுரு எதுக்கு 4ஆம் இடத்திற்கு. அப்போ 4ஆம் இடம் கல்வி, கல்வியை பாதிக்கக்கூடிய குருவினுடைய ஒரு பிளேஸ்மெண்ட்டாக தான் இந்த காலகட்டத்தில் இருந்தது. அப்போது கல்வி சரியாக பண்ணல. மகர ராசி லக்னக்காரன் கொஞ்சம் படிப்பில் சோம்பல், மந்தம், சோம்பேறித்தனம், நான் படிச்சுக்குவேன்னு சொல்கிறது, எனக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப விளையாட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்க. இப்போ அது குறைச்சிக்கோங்க, அதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிடுவீங்க. ஏன்னா இப்போ குரு மே மாதத்துக்கு பின்னாடி வெளில போயிடுறாரு. நிறைய நேயர்களுக்கு எக்ஸாம்ஸ் எல்லாம் அந்த ஏப்ரல் டைம், மே டைமில் வர்றதுனால, குரு பயிற்சி அந்த டைமில் வர்றதுனால மகர ராசி நேயர்கள் கொஞ்சம் கடுமையாக உழைச்சிங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல மதிப்பெண்களை வாங்கிடலாம், போஸ்டிங்லாம் வாங்கலாம். ஸோ பார்த்து படிங்க. அதே போல் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் இருந்த சிறு சிறு சங்கடங்கள் முழுசாக நீங்கி இப்போ வந்து தாயார் ஓரளவுக்கு நிம்மதியாக நல்ல விதமாக வாழ்கிறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்திக்குவாங்க. பயம் வேண்டாம். ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரை இந்த 4 மாத காலம் குரு தன்னுடைய பார்வையால் என்னென்ன விஷயங்களை பலப்படுத்துகிறாருன்னு பார்த்தா, உங்களுக்கு அதாவது நம்ம மகரத்திற்கு 8ஆம் வீடான சிம்மத்தை குரு பார்த்தாருங்க. 8ஆம் வீட்டை குரு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இன்சூரன்ஸு, லிட்டிகேஷன், கேஸு, கோர்ட்டு, எங்கே எப்பயோ கொடுத்து வச்சு வராமல் இழுத்துக்கிட்டு இருந்த காசு, ஒருத்தங்க வீட்டில் இறந்து போகிறதுனால காசு வர்றது, உயில் எழுதி வச்சதுனால காசு அல்லது சொத்து வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துவார் குரு. குருவினுடைய 8ஆம் இடத்திற்கு அவருடைய பார்வை.
புரிஞ்சதுங்களா? 10ஆம் வீட்டிற்கு தன்னுடைய பார்வையை குரு செலுத்திட்டு இருக்காரு ஏப்ரல் மே மாதம் முதல் வீக் வரைக்கும். அந்த 10ஆம் வீட்டுக்கு குருவினுடைய பார்வை வருவது வந்துட்டு தொழிலில் நல்ல ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு உயரமான ஒரு பதவி அல்லது பிடிச்ச ஒரு பதவியை கண்டிப்பாக நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அது கடந்த காலங்களே ஆகட்டும், இப்போ டிசம்பர், ஜனவரி, நவம்பர் இந்த டைம்லேயே ஆகட்டும், இல்லை இந்த ஏப்ரல் வரைக்கும் அதுக்கான காலம் இருக்குது. ஸோ வேலை மாற்றணும்னு நினைக்கிற மகர ராசி லக்னக்காரங்க ஏப்ரலுக்குள்ளே மாற்றிக்கோங்க. ஏப்ரலுக்கு பிறகு வேலை மாற்ற வேண்டாம். ஸோ வேலை விஷயத்தில் இப்போ நீங்கள் எந்த ஸ்டெப் எடுத்தாலும் நல்லதே நடக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வேலையே இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்கும். தொழிலும் அப்படி தான். சொந்த தொழில் பண்ணுற மகர ராசி லக்னர்களுக்கும் தொழில் சூப்பராக இருக்குது. சரிங்களா? தொழிலில் முதல்ல ரொம்ப ஒரு போன வருஷம்லாம் இருந்த கஷ்டம், அதுக்கு முன்னாடி வருஷம் இருந்த பயங்கர கஷ்டம்லாம் இப்போ இருக்காது, பெருமளவுக்கு சரியாக போயிடும். சரிங்களா? தொழிலும் நல்லா போகும், வருமானமும் தேவையான அளவுக்கு வந்து ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். இதாங்க நிலைமை. அதே போல் இந்த மே மாதத்திற்கு பிறகு உயர்கல்வி அமைப்புகளை கொடுப்பார். ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கிறது, ஏதாவது ஒரு ஃபாரின் போய் படிக்கிறது, ஏதாவது ஒரு மேல் படிப்பு படிக்கிறது, ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பார். அதே போல் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் சில நேரங்களில் மனக்கசப்பு, மன கஷ்டம் ஏற்படும். குழந்தைகள் டெஸ்ட் டியூப் பேபி அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி லக்ன நேயர்கள் இந்த மே மாதத்திற்கு பின்னாடி கொஞ்சம் உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளோ சீக்கிரம் வராது. ஸோ அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பார்த்து செஞ்சுக்கோங்க. குழந்தைகள் எதிர்பார்க்குற நபர்களாக இருந்தாலும் மேலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டைம் பிள்ளைகள் விஷயத்தில் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஏன்னா அங்கே காரகோ பாவனாஸ்தி ஏற்படுது. புத்திரகாரகன் குரு புத்திரஸ்தானமான 5ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த பாவத்தை கெடுப்பார். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், படிப்பு, அவங்களால உங்களுக்கு சந்தோஷமான சூழல் ஏற்படுறது, இதெல்லாம் மே மாதம் வரைக்கும் இருக்கும். அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு சங்கடங்களை அப்பப்போ கொடுக்கும். இருந்தாலும் பிள்ளைகள் சின்ன பிள்ளைங்க நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்னு விட்டு கொடுத்து பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்து நீங்கள் அவங்கள வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கக்கூடிய பட்சத்தில் சுபமாகவே முடியும், பயப்பட வேண்டாம். அதே போல் குருவினுடைய பார்வை இந்த 5ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு விழுது சார். அப்போது தெய்வ அனுகூலம் நல்ல ஒரு மதிப்பை தரும். மகர ராசி லக்ன நேயர்கள் வராக பெருமாள் மற்றும் வராகி தேவியை வழிபட வேண்டியது ரொம்ப சிறப்பு. வராகி வழிபாடு பண்ணுறவங்க உங்களுக்கு அவங்கக்கிட்ட வந்துட்டு ரொம்ப பக்தியோடையும் பணிவோடையும் இருக்கும்போது அவங்களால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். வராகி வழிபாட்டை நீங்கள் கற்றுக்கலாம். வராக பெருமாளை நீங்கள் போய் பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். புரிஞ்சுதுங்களா? ஸ்ரீமுஷ்ணம் போயிட்டு வரலாம், உத்தரகோசம் அங்கே போயிட்டு வரலாம்.
தஞ்சாவூர் போயிட்டு வரலாம். இங்கெல்லாம் போய் வராக பெருமாள் வராகி தாயாரை கும்பிடுவது ரொம்ப சிறப்பு. சரி, இது போக நீண்ட தூர பிரயாணங்கள் போக வேண்டி வரும் அடிக்கடி. சரிங்களா? சமுதாயத்தில் மதிப்பு தரக்கூடிய சில பொசிஷன்ஸ் உங்களுக்கு வரும். அது பொதுத்துறையாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனிலையாக இருந்தாலும் ஒரு ஓரளவுக்கு ஒரு ஹை பொசிஷன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? தந்தையார் அவருடைய ஆரோக்கியம் மேம்படும். அவங்க உங்கள் அப்பாவோட கனெக்ஷன்ஸ், கனெக்டிவிட்டி, அவரோட மூமெண்ட்டு, அவங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாமே நல்லாயிருக்கும். அவங்களால உங்களுக்கு வர வேண்டிய ஏதாவது நன்மைகள் பெண்டிங்காக இருந்ததுன்னா அது வந்துடும். அது சொத்தோ அல்லது வேறு ஏதாவது சம்திங், இது பிஸ்னஸ் வாய்ப்புகளோ ஏதாவது இருந்தால் அதுவும் கைக்கு வந்துடும். அவங்க உங்களை நினச்சி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அதே போல் குருவினுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு விழுறதுனால ரொம்ப சிறப்பான பலன். அந்த 11ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை விழும்போது சொத்து, வாகன சேர்க்கை, உங்கள் பேரில் ஒரு டாக்குமெண்ட், உங்கள் பேரில் ஒரு இடம் வாங்குறது, உங்கள் பேரில் ஒரு வண்டி வாங்குறது, உங்கள் பேரில் ஒரு மனை வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடக்கும். அது ஒரு சிறந்த ஒரு அமைப்பை தரும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல் குருவினுடைய 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கே விழுது. குரு உங்களுக்கு விரையாதிபதியாக இருந்தாலும் அவர் உங்களை பார்க்கறது குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு தேவையில்லாமல் அந்த உடம்பு டயர்டாகிறது, டயர்ட்னஸ்ஸு, உடம்பு ஹெல்த் பிரச்சனை, தலைவலி, ஒத்த தலைவலி, சளி பிரச்சனை, ஜலதோஷம், டான்சில்ஸ் பிரச்சனை, பல்லுவலி, கண் பிரச்சனை, இந்த மாதிரி தலை சார்ந்த முகம் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே குணமாகும். எண்ணங்கள் தெளிவாக இருக்கும், செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். தப்பான எண்ணங்களில் தப்பான செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருந்த நீங்கள் இதுக்கு மேலே கரெக்டாக யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ நல்ல சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த மகர ராசி லக்ன நேயர்களுக்கு குருவால். நீங்கள் வழிபட வேண்டியது நான் சொன்ன மாதிரி வராகி மற்றும் வராக பெருமாள். அடுத்ததாக கும்பராசி லக்ன நேயர்களுக்கு பார்க்கலாம். கும்பத்திற்கு தன லாபாதிபதியாக வர்றார் குரு. பணத்தை கொடுக்குறவர், வசதியை கொடுக்குறவர், வெற்றியை கொடுக்குறவர் குரு. இப்போ அந்த குரு 3ஆம் இடத்தில் ஆல்ரெடி மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. 3ஆம் இடம் குருவுக்கு அவ்வளோ சிறப்பான இடம்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன் கையால், தன்னால், தன் சுய முயற்சியால் முன்னேறுவதை குறிப்பார். உங்களுக்கு நீங்களே குருவாக இருந்து நீங்களே உங்களை வழிகாட்டிக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். யாருடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு பயன் தராது. உங்களுடைய சொந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனாலும் ஜென்மச்சனியும் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா கும்பத்துக்கு, அதனால் எனக்கு தெரிஞ்ச எல்லாமே கரெக்டுன்ற எண்ணத்தை கொஞ்சம் நீங்கள் தள்ளி போடணும். சார் அப்போ எப்படி அடுத்தவங்க வழிகாட்டுதல் சரியாக வராது, எனக்கு நானே வழிகாட்டிக்கிறதும் யோசிச்சு பண்ணுங்கிறீங்க, அப்போ எப்படி அப்படி அப்படின்னா, கரெக்டு தான், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. ஆனால் உடனடியாக தெரிஞ்ச இப்போ தோணுது இப்போ உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடாதீங்க. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அதை அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருங்க. யோசிக்க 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 உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள், தெளிவுகள் எல்லாம் வரும். அதுக்கப்புறமும் 3 நாளுக்கு அப்புறமும் அதே முடிவில் கரெக்டாக இருந்தீங்கன்னா அப்போ போய் செய்யுங்க. இல்லை 3 நாளில் முடிவுகள் மாறுது அப்படின்னா அவசரப்படாதீங்க. அப்போ என்ன அர்த்தம்? தெளிவு இல்லைன்னு அர்த்தம். அப்போ இதுதான் உங்களுக்கான அந்த அமைப்பு. அதே போல் குரு 3ஆம் இடத்துல இருக்கும்போது கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய இந்த மக்கள் தொடர்பு, மக்கள் சேவை, நிறைய பேர் கூட பேசுறது, தினம் ஒரு 100 பேர் 200 பேர் கூட கான்டாக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி துறைகள் தொழில்களில் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை, சிறப்பான ஒரு பிஸி. காலைல 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் வேலையாக இருக்குது அப்படின்ற மாதிரி பிஸி ஆகிடுவீங்க. வேலை ஃபுல்லாக இருக்கும். தொலைத்தொடர்பு துறை, போக்குவரத்து துறை, இந்த மாதிரி துறைகளில், போஸ்டல் துறை, இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்க எல்லாமே நல்ல சிறப்பான வளர்ச்சிகளை அனுபவிக்கக்கூடிய காலம். குருவினுடைய அந்த பார்வை ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு, அதாவது கும்பத்திற்கு 8ஆம் இடமான கன்னியிலும், 10ஆம் இடமான விருச்சிகத்திலும், 12ஆம் இடமான மகரத்திலும் விழுது. அப்போ 8ஆம் இடத்திற்கு குரு பார்வை வரும்போது உங்களுக்கு தேவையற்ற நீண்ட நாள் நோய் தொல்லைகள், அலர்ஜி இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். இடுப்புக்கு கீழ் அடிவயிற்று பகுதியில் ஜீரண மற்றும் கழிவு உறுப்புகளில் ஏதாவது பிரச்சனைகள், பாதிப்புகள், தொற்று ஏதாவது இருந்தால் அது சரியாயிடும். உங்கள் மேலே ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது ஆஃபீஸில், காசிப் அதெல்லாம் இருந்தால் அதுவும் சரியாயிடும். அதே போல் தொழில் முன்னேற்றம் அடையும். என்னதான் ஜென்ம சனி இருந்து தொழிலை கெடுத்துக்கிட்டு இருந்தாலும் குரு பார்வையும் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆறுதல், தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். பயப்பட வேணாம், தைரியமாக இருங்க, சரிங்களா? அப்போது 12ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை, அதாவது விரயஸ்தானத்திற்கு குரு பார்வை ஏற்படும் போது சுப விரயங்கள் ஏற்படும். உங்கள் வீட்டில் கல்யாணம், குழந்தைக்கோ பிள்ளைக்கோ அல்லது பையனுக்கோ கல்யாணம் பண்ணுறது, வீட்டு கிரகப்பிரவேசம் பண்ணி மராமத்து பண்ணி வீட்டில் குடி போகிறது, இந்த மாதிரி நல்ல செலவுகள் ஏற்படும். சுப செலவுகளுக்கு தயவு செய்து செலவு பண்ணலாம், தப்பே கிடையாது, பண்ணுங்க. புரியுதுங்களா? ஸோ சிறப்பான ஒரு காலகட்டம். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி லக்ன நேயர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை தவிர வேறு எந்த வெளிநாடு போகிறவங்களுக்கு பாதிப்புகள்லாம் ஒன்றும் வராது, தைரியமாக போகலாம். வேறு மொழி, வேறு மதம் அந்த மாதிரி ஆட்கள் கூட அதிக தொடர்பும், வெளி மாநிலங்கள் வெளியூர்களுக்கு போக வேண்டிய சூழலும் வேலை விஷயமா வரும். அங்கே போய் கொஞ்ச நாள் இருக்கிற மாதிரி கூட வரலாம். மற்றபடி சிறப்பான அமைப்புகள் தாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. நல்ல அனுகூலமான ஒரு அமைப்பு தான் இது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் மற்றும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு பண்ணுங்க. இப்போ கடைசி ராசியான மீன ராசி நேயர்களுக்கு வருவோம்.
உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான். இந்த ராசிநாதன் மூன்றாம் இடமான ரிஷபத்தில் போய் உக்காந்துருக்கிறது ஓரளவுக்கு சிறப்புன்னு சொல்லலாங்க. ஏன்னா அதனால சில நன்மைகளும் சில தீமைகளும் இருக்குது. பொதுவாக மூன்றாம் இடம் குருவுக்கு உகந்த இடம் இல்லை. இருந்தாலும் மூன்றாம் இடம் உபஜயஸ்தானமாக வர்றதுனால அந்த இடத்துல குரு இருக்கிறது, லக்னாதிபதி இருக்கிறது நல்லது, வெற்றியை கொடுக்கும். அப்போ அந்த வெற்றி அப்படின்றது வந்துட்டு பல விஷயங்களில் போட்டியில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் கிடைக்கும், புதிய முயற்சிகள் வெற்றியடையும். ஓகேங்களா? நெஞ்சு பகுதியில் அவ்வப்போது சளி கட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டது ஜீரணமாகாமல் இங்கெல்லாம் எரிச்சல் மாதிரி வர்றது, அல்சர் போன்ற பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். நமது மீனராசி நேயர்களுக்கு குரு ரிஷபத்தில் இருக்கும்போது கையில் பணம் காசு நிறைய புழங்கும். பெரிய மகான்கள், high profile clients, high profile ஆட்கள்னு சொல்லுவாங்கள்ல, மிக உயர்ந்த பதவி அல்லது பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள், அந்த மாதிரி நபர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். நன்மதிப்பு அதிகரிக்கும். சமுதாயத்தில் நிறைய கான்டாக்ட் புதுசாக ஏற்படும். பேச்சு, உங்களுடைய பேச்சு நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். அல்லது உங்களுடைய படைப்புகள் அல்லது உங்களுடைய பொருட்கள் அதை பற்றின பேர். இப்போ நீங்கள் கடை வச்சுருக்கீங்கன்னா அவர் கடையில் சூப்பராக இருக்குது பண்ணுற அந்த வார்த்தை பரவும். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு பேச்சாளராக இருந்தீங்கன்னா இவர் சூப்பராக பேசுவார், இந்த காலேஜுக்கெல்லாம் கூப்பிடுங்க, அவரை பேச சொல்லுங்கள் அப்படின்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். நல்ல அனுகூலமான ஒரு காலகட்டம் இந்த மே மாதத்திற்கு பின்னாடி. மே மாதத்திற்கு வரைக்கும் குரு இந்த மீனராசி நேயர்களுக்கு ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் இருக்கிற அந்த மே ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டைம் பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா தனகாரகன் தனஸ்தானத்திலிருந்து காரகோபாவ நாஸ்தி ஏற்படுத்துகிறாரு. ஸோ பொருளாதாரம் கையில் காசு புழங்குறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். மே மாதத்துக்கு பின்னாடி காசு தாராளமாக புழங்கும். வரவேண்டியதெல்லாம் வந்துடும். ஸ்டாப் ஆன காசுலாம் உங்களுக்கு கைக்கு வந்துடும். தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும். மூன்றாம் இடத்திற்கு குரு போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது குடும்ப பிரச்சனைகள் இருந்து இல்லையா, அது எல்லாமே ஏப்ரல் மேக்குள்ளே தீர்த்து ஒரு இதுதான் இப்படி தான் அப்படின்ற ஒரு தெளிவான அமைப்பை கொடுத்துருவாங்க. ஏன்னா நிறைய மீனராசி நேயர்களுக்கு ராகு கேதுவால் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அது இந்த ஜனவரிலையும் ஜனவரி டு ஏப்ரல்லையும் நிறைய இருக்கும். ஸோ இந்த ஏப்ரலுக்கு பிறகு அதில் வந்து ஒரு தீர்மானம், ஒரு தெளிவான முடிவு கிடச்சிரும். இதுதான் இப்படி தான் அப்படின்னு. புரிஞ்சதுங்களா? அதுவே வந்து ஒரு சிறப்பான அமைப்புன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நல்லாயிருக்கு. மற்றபடி மீனராசி லக்ன நேயர்களுக்கு குருவினுடைய ஏப்ரல் வரைக்கும் அவருடைய பார்வையானது உங்களுடைய ஆறாம் வீடான சிம்மத்திற்கும் எட்டாம் வீடான துலாமுக்கும் அதே போல் 10ஆம் வீடான தனுசுக்கும் ஏற்பட்டிருக்கு இல்லைங்களா? ஸோ கடன், அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். ஆனால் நியாயமான நல்ல விஷயங்களுக்கு கடன் வாங்கலாம், கடன் கிடைக்கும், கேட்ட உடனே கிடைக்கும். அதே போல் 8ஆம் இடமான துலாத்திற்கு குருவினுடைய பார்வை ஏப்ரல் வரைக்கும் தேவையற்ற கெட்ட பேர், தேவையற்ற வம்பு வழக்குகள்ல இருந்தெல்லாம் நீங்கள் வெளியில் வந்துடலாம். மாத்திரை சாப்பிட்றது, அலர்ஜி போன்ற விஷயங்கள்லாம் கண்ட்ரோல்டாக இருக்கும். கழிவு உறுப்புகள் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். சரிங்களா? அதே போல் உங்களுடைய 10ஆம் வீடான தனுசிற்கு குரு பார்வை இருக்கிறனால தொழில் நல்ல விதமாக முன்னேறி போயிட்டுருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மே மாதத்திற்கு பின்னாடி குருவினுடைய பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய 9ஆம் வீடான விருச்சிகத்திற்கு குரு பார்வை இருக்கும், 7ஆம் வீடான கன்னிக்கு குரு பார்வை இருக்கும், அதே மாதிரி 11ஆம் வீடான மகரத்திற்கு குரு பார்வை இருக்கும். ஸோ 11ஆம் வீடு லாபம், செய்கிற காரியங்களில் வெற்றி, அனுகூலம், சந்தோஷம், வாழ்க்கையில் நிம்மதி, சொத்து சேர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 11ஆம் இடம். அதே போல் இரண்டாவது திருமணம் சார்ந்த அமைப்புகள், முதல் திருமணம் சரியாகாமல் இருக்கிற மீனராசி பெண்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா அந்த அமைப்பு ஏற்படும். இது எல்லாமே குரு பார்வை ஏற்படுறதுனால அமையும். 9ஆம் வீட்டிற்கு குரு பார்வை ஏற்படும். நீண்ட தூர பயணங்கள், ஆன்மீக காரியங்களில் வளர்ச்சி, முருக வழிபாட்டினால் நல்ல முன்னேற்றம், முருக வழிபாட்டில் ரொம்ப அதிகமாக இன்வால்வ் ஆகிறது, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் தந்தையாரினுடைய ஆரோக்கியம் மேம்படும். அப்பா உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருப்பார். அதே போல் குருவினுடைய 7ஆம் பார்வையானது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. திருமண பந்தங்களில் இருந்த பிரச்சனைகளை குரு பார்வை இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்திற்கு பின்னாடி நிச்சயமாக 7ஆம் பார்வையால் இந்த திருமண பிராப்தம் ஏற்படும். திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு, திருமணம் ஆகி பிரச்சனையாக இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆகிடுங்க. ஸோ நல்ல சிறப்பானது ஒரு அமைப்பு தான் மீனராசி நேயர்களுக்கு இந்த குருவினுடைய அமைப்பு நல்லா இருக்குது, பயப்பட வேணாம். சில இடங்களில் உங்களுடைய முயற்சிகள் சற்று கொஞ்சம் 2-3 ட்ரைக்கு அப்புறம் ஜெயிக்கிற மாதிரி வரும். சில இடங்களில் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் சில சங்கடங்கள் ஏற்படலாம், புரியுதுங்களா? சில இடங்களில் கொஞ்சம் தைரியம் குறைஞ்சு கொஞ்சம் மனசுக்குள்ளே இது நம்மளால் முடியுமா வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இதுதான் நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் நெகட்டிவ் கிடையாது, பயப்பட வேண்டாம், சரிங்களா? மற்றபடி சிறப்பாக இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் ரங்கநாதர். தயங்காமல் ரங்கநாதர் வழிபாடு பண்ணணும். அதே போல் திருச்செந்தூர் போய் முருகனை வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு ஏப்ரல் வரைக்கும் இந்த விருச்சிகத்துக்கு இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது மிகச்சிறப்பு, சரிங்களா? நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கிற பட்சத்தில் தயவுசெய்து கமெண்ட்டில் ஒரு லைன் எழுதுங்க, எதெல்லாம் நடந்துச்சுன்னு. அப்போ தான் உங்களை போல் மற்ற நேயர்களுக்கு அது வந்து கரெக்டாக அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்கும். உங்கள் குரூப்ஸ் இருந்தால், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி குரூப்லாம் இருந்தால் இந்த வீடியோவை அதில் ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.